எஸ், நான் பாஸ்ட்ல பண்ணது தப்பு தான். I am sorry sorry sorry.
ஒரு ஒலிம்பிக் ஹாக்கி மெடலிஸ்ட்டை விட ஒரு டீ விற்கிற ஆளு இந்த நாட்டுக்கு ரொம்ப முக்கியமா? இந்த கேள்வி சமீபத்தில் அதிர்ச்சி கொடுத்துச்சு. அதாவது ஒரு பக்கம் டோலி சாய்வாலா, இன்னொரு பக்கம் ஒலிம்பிக் மெடல் வாங்கின ஹாக்கி வீரர் ஹர்திக் தன்னோட சக வீரர்களோட ஏர்போர்ட்ல இருக்காரு. எல்லாரும் டோலி சாய்வாலா கிட்ட செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. ஆனா ஒருத்தர் கூட இந்த ஹாக்கி வீரர்களை கண்டுக்கவே இல்லை. என்னடா உயிரை கொடுத்து நாட்டுக்காக ஹாக்கி விளையாடி ஒலிம்பிக்ல மெடல் வாங்கினா இந்த மக்கள் கண்டுக்கவே மாட்டுக்காங்க. அதே நேரம் சமூக ஊடகத்துல ஸ்டைலா டீ போட்டு ஃபேமஸ் ஆன இந்த சாய்வாலாவை கொண்டாடுறாங்க. இந்த நிகழ்வை அவரோட ட்விட்டர் பக்கத்துல பகிர்ந்தாரு ஹிருத்திக். அது அப்போ பெரிய பேசு பொருளா அமைஞ்சது. திறமை பணமா மாறும், பின்னாடி அது புகழா மாறும். இதுதான் சினிமா விளையாட்டு துறைகள்ல இருக்கிற பிரபலங்களுக்கு நடக்கும். ஆனா சமீப காலங்கள்ல சமூக வலைத்தளங்கள்ல இருக்கிற இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு அழைக்கப்படுற பிரபலங்கள் கொஞ்சம் மாறி கிடைக்கிற புகழை பணமா மாத்துற முயற்சியில ஈடுபடுறாங்க. அந்த புகழை வணிகமா மாற்ற முயற்சி செஞ்ச ஒரு சில பேரை தவிர்த்து பெரும்பாலான நபர்கள் அதுல தோர்த்து போறாங்க. உதாரணமா டாடி ஆறுமுகம் யூடியூப் மூலமா கிடைச்ச அவரோட புகழை வணிகமா மாத்துற முயற்சியில தோத்து போனாரு. அதே நேரம் ஜாஃபர் பாய் அந்த முயற்சியில வெற்றி அடைஞ்சாரு. ஏன்னா அவர் இயல்புலேயே ஒரு பிசினஸ் மேன். அங்க இருந்து யூடியூப்குள்ள நுழைஞ்சாரு. சமீபத்துல உங்கள் மீனவன் business செஞ்சு தன்னோட பார்ட்னராலேயே ஏமாத்தப்பட்டதா சொல்றாரு. ஏன்னா business வேற, ஒரு விஷயத்தை சொல்லி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற வேலை வேற. இதை விட கொடுமை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதையே பிசினஸா மாத்துறது. அதாவது tamil tech யூடியூப் சேனல்கள்ல பாஸ் அப்புறம் சூப்பர் ஸ்டார் ரெண்டு பேரும் கார்பரேட் நிறுவனங்களோட சேர்ந்து பெய்ட் ப்ரொமோஷன் செஞ்சு எங்க அப்பா குதிருக்குள்ள இல்லைங்கிற கதையா ஒருத்தர் ஒருத்தர் மாட்டி விட்ட செய்தியை பார்த்தோம். உலகம் இதுக்கு முன்னாடி பொருட்களை தான் பிராண்டாக்கி வித்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ தன்னைத்தானே பிராண்டாக்கி விற்கிறது தான் புது ட்ரெண்ட். ஆனா இதுல சினிமா பிரபலங்களே தோத்து போறத கண் முன்னாடி பார்க்க முடியுது. இதுக்கு நல்ல உதாரணம் நயன் விக்கி ஜோடி. இவங்க தங்களோட புகழை தங்க பிராண்டாக்கி விற்க முயற்சி செஞ்சு அதுல தோத்து போகிறத தான் இங்க தெளிவா பார்க்க முடியுது. இன்னும் தெளிவா இந்த விஷயத்தை பற்றி அலசுவோம். நான் கலைச்செல்வன், இது கதாகுரு.
influencers புகழ பணமாக்கும் புதிய மனிதர்கள். யார் இந்த influencers? சாக்ரடீஸ், மார்க்ஸ் மாதிரி அறிஞர்கள் இந்த சமூகத்தை பெரிய அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் செஞ்சாங்க. ஆனா அவங்க அதுக்கு கொடுத்த வேலை, சாக்ரடீஸ் விஷம் வச்சு கொல்லப்பட்டாரு. மார்க்ஸ் வாழ்நாள் முழுசும் வறுமையில சிக்கி இறந்தே போனாரு. இப்படி சமூகத்தோட சிந்தனை போக்க மாற்றி அமைக்க நினைச்ச இவங்க இறந்து போனாங்க. ஆனா அவங்க அதை வச்சு பணம் சம்பாதிக்கல, மாறா அவங்க உயிரையே கொடுத்தாங்க. பேருந்து நிலையங்கள்ல பேருந்துக்குள்ள உட்கார்ந்து இருக்கும்போது ஒருத்தர் வந்து உங்க எல்லா வலிகளையும் தீர்க்கும் ஒரே மருந்து அப்படின்னு ஒரு மருந்தை உங்க தலையில பேசி பேசியே கட்டிட்டு போவாரு. அதோட மேம்பட்ட வடிவம் தான் இந்த சமூக ஊடக இன்ஃப்ளூயன்சர்களோட வேலை. அதாவது ஏதாவது ஒரு பொருளை பேசி பேசியே நம்ம தலையில கட்டுறது. அந்த பொருளோட நம்பகத்தன்மை பெரும்பாலும் கேள்விக்குறியாவே இருக்கு. இப்படி சமூக வலைத்தளங்கள்ல தங்களுக்கு இருக்கிற அதிக ரசிகர்களை இன்னொரு கார்ப்பரேட் நிறுவனத்தோட வாடிக்கையாளரா மாத்துறதுக்கு தான் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் வேலை பார்க்கறாங்க. சில நேரம் பெட்டிங் ஆப், ஆன்லைன் சூதாட்ட ஆப்களையும் தலையை கட்டிட்டு போறாங்க இந்த influencers. இதுல அந்த பொருளோட நம்பகத்தன்மையை ஆராய்ஞ்சி அது நமக்கு பரிந்துரை செய்யற சில ஊடகவியலாளர்கள் இதுக்கு விலக்கு. இந்த influencers எப்படி புகழ பணமா மாத்துறாங்க? பிராண்ட் கொலாபரேஷன், அதாவது பிரபல பிராண்டுகளோட விளம்பர ஒத்துழைப்புகள், யூடியூப்ல ரிவ்யூ அப்புறம் அன்பாக்சிங் வீடியோக்கள் மூலமா அதோட சப்ஸ்கிரைபர்களை அந்த பொருளை வாங்க வைக்கிறது. நாம இதை ஆர்கானிக்கா தன்னிச்சையா நடக்கிறதா நினைக்கிறோம். ஆனா இதுக்கு பின்னாடி பெரிய ஏமாற்று வேலை நடக்குது. சமீபத்துல சூப்பர் ஸ்டார் அப்புறம் வாஸ் இந்த ரெண்டு சேனல்களுக்கும் நடந்த குடுமிப்பிடி சண்டை, அதுல வெளி உலகத்துக்கு ஒரு பெரிய உண்மையே வெளிவந்துச்சு. இப்படி நடக்கிற பெய்ட் ப்ரொமோஷன் ASCI அப்படிங்கிற the Advertisement Standard Council of India 2025வது வருஷம் கொண்டு வந்த கைடன்ஸ் ஃபார் influencers மார்க்கெட்டிங் அதுக்கு எதிரானதா இருக்கு. ஏன் யூடியூப் கொடுக்கிற பெய்ட் ப்ரொமோஷன் கைட்லைன்ஸ்க்கு கூட அது எதிராக இருக்குது. இது இல்லாம பெய்ட் மெம்பர்ஷிப் அப்புறம் சூப்பர் சாட்ஸ் மாதிரியான முறையில பணம் சம்பாதிக்க பல வழி இருக்கு. இதை யாரும் கேள்வி கேட்கல. ஆனா இங்க எல்லாரும் பணம் சம்பாதிக்க தான் வாழ்றோம். உங்க ஃபாலோயர்ஸ் ஃபாலோ பண்ண குற்றத்துக்காக எங்க தலையில ஏதாவது பொருளை கட்டி அது மூலமா நீங்க சம்பாதிக்கிறது சரியா தப்பா? இதுதான் இப்ப எழுற கேள்வி. தனி மனிதர்களா யாரும் இவங்களை பெரிய ஆளுன்னு நினைக்க மாட்டாங்க. ஆனா இவங்களோட சமூக வலைத்தள ஃபாலோயர்ஸ் எவ்வளவு பெருசு அதுதான் இங்க மதிப்பிடப்படுது. இது மூலமா பெரிய நிறுவனங்கள் இவங்களை விளம்பரம் முகமா பார்க்குது. ஆனா இந்த போலி படத்தை ரொம்ப நாட்களுக்கு ஓட்ட முடியாது. ஏன்னா எந்த சமூக ஊடகம் அவங்கள பிரபலமாக்குதோ அதே சமூக ஊடகம் அவங்கள காட்டியும் கொடுக்குது. உதாரணமா பப்ஜி மதன் மாட்டிக்கிட்ட நிகழ்வை உதாரணமா சொல்லலாம். அடுத்த விடயம், சினிமா பர்சனாலிட்டிஸ் புகழ அரசியல மாற்றுற பழைய முறை. அதாவது சினிமா ஸ்டார்ஸுக்கு ஒரு பெரிய மாஸ் ஃபாலோயிங் இருக்கு. இவங்களுக்கு இன்ஃப்ளூயன்சஸ் செய்து வெறும் பொருட்களை மட்டும் இல்லை, பீப்புள்ஸ் மைண்ட் செட்டையும் மாத்துறது தான் அவங்களோட நோக்கம். நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன்னு திரையில பாடுற அந்த ஆட்டோக்காரன் நிஜத்துல ஆடிக்கார்ல சொகுசா போகிறத நாம பார்த்திருப்போம். அரை நூற்றாண்டு காலமா நான் எப்படி வருவேன் எப்ப வருவேன்னு திரையில வசனம் பேசி அந்த ஆட்டோக்காரன் கடைசி வரையில வரவே இல்லை. இப்படி திரைய நிஜம் நம்பும் ஒரு கூட்டமும் இருக்கு. இந்த திரையுலக influencers கொஞ்சம் வித்தியாசமானவங்க. அவங்க நாம ஜனநாயகத்துல வாக்களிக்கிற பேட்டர்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண பார்ப்பாங்க. ஆனா திரையுலக ரிச்சாக்காரன் ஒருத்தர் இருந்தார் முன்னாடி. இவங்க நோக்கத்துல ஒரு உண்மைத்தன்மை இருக்கலாம், ஆனா அந்த நோக்கம் நிறைவேறிச்சா அப்படிங்கிறது தான் இங்க கேள்வி. அப்படி அந்த திரையுலக ரிச்சாக்காரன் எம்ஜிஆர் புகழோட உச்சத்துல இருந்த காலத்துல தமிழ்நாட்டுல முதல்வரா ஆனாரு. படங்கள்ல மக்கள் தலைவர்னு உரிமையை கட்டமைச்சு ரசிகர்களை அரசியல் ஆதரவாளர்களா மாத்தினாரு. அந்த உரிமை குரல் எல்லாருக்கும் முதல்வர் ஆனவுடன் ஒழிச்சதா அப்படிங்கிறது தான் இங்க பெரிய கேள்விக்குறி. அவரோட வழித்தோன்றலா வந்த ஜெயலலிதா தன்னோட சினிமா புகழ முழுமையா அரசியலுக்கு மாற்றிய ஒரு நடிகை. ஆனா அந்த புகழ் மக்களோட வாழ்க்கையில புரட்சியை உண்டாக்கிச்சா அப்படிங்கிறது தான் இங்க கேள்வி. கருணாநிதி சினிமா வசனங்கள்ல இருந்து அரசியல்ல நிலையான ஒரு இடத்தை பிடிச்ச தலைவர். அவரோட வசனங்கள், திரைக்கதைகள் மக்கள் மனசுல அரசியல் எண்ணங்களை விதைச்சது. ஆனா அது ஆட்சி அதிகாரத்துல முழுமையா பிரதிபலிச்சதா அப்படிங்கிறது தான் இந்த கேள்வி. இதெல்லாம் சமூக ஊடக புரட்சி காலத்துக்கு முன்னாடி நடந்தது. அதுக்கு பின்னாடி ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்த நேரத்துல நடிகர் ரஜினிகாந்த் அங்கு போய் சமூக விரோதிகள் நடத்தின தாக்குதல்ல தான் இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்தாரு. அத அருணா ஜெகதீசன் ஆணையம் கேள்வி எழுப்பினப்ப அதை மறுத்தாரு.
ஆனா அந்த துப்பாக்கி சூட்டுல பாதிக்கப்பட்டவர்கள் பார்க்க போன ரஜினிகாந்த் அங்க சிகிச்சை பெற்று வந்த ஒரு இளைஞன் நீங்க யாரு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாரு. அந்த ஒற்றை கேள்வி அவரோட அரசியல் வாழ்க்கைய குழி தோண்டி புதைச்சது. இந்த கேள்வியோட அர்த்தம் நமக்கு புரிஞ்சதோ இல்லையோ, ரஜினிகாந்துக்கு நல்ல தெளிவா புரிஞ்சிருக்கும். அதாவது திரைப்பிம்பத்துக்கும் நிஜ பிம்பத்துக்கும் உள்ள வித்தியாசம் ரஜினிகாந்த் தானே ஒத்துக்கிட்டு திரைப்பிம்பம் மேல இப்போ கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்கிறாரு. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட விஜயகாந்த் அதிமுகவோட கூட்டணி வச்சு தன்னோட கட்சியோட செல்வாக்கை இழந்தாரு. மக்கள் நல கூட்டணி அப்படின்னு ஒரு புது கூட்டணி தோல்வி அடைய அவர் மறைவுக்கு பின்னாடி தேர்தல் அரசியல் கூட்டணி வச்சாதான் அந்த கட்சி தன் இருப்பை தக்க வைக்க முடியுங்கிற நிலையில போய் இருக்குது. கமலஹாசனோட மக்கள் நீதி மைய அரசியல் மைய நீரோட்டத்துல கலக்காம தனிச்சே இருக்குது. இந்த ரணகாலத்திலேயே ஒரு குதூகலமா நடிகர் விஜய் தன்னோட விஜய் மக்கள் இயக்கத்தை தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு அரசியல் கட்சியை மாத்தினாரு. ஆனா அவர் அரசியல் பொது நீரோட்டத்துல கலந்துக்காமலே தயங்கி அரசியலையே ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி செய்கிறாருங்கிற விமர்சனம் இங்க முன்வைக்கப்படுது. இப்போ ஆதவ் அர்ஜுனா, பிரசாந்த் கிஷோர் போன்ற புது வியூக வகுப்பாளர்கள் அங்க சேர்ந்திருக்காங்க. ஆனா இந்த வியூகம் மக்கள் கிட்ட எடுபடுமா? அவங்க என்ன பண்ண போறாங்க? பொறுத்திருந்து பார்ப்போம். ஜனநாயக நாட்டுல எல்லாரும் அரசியலுக்கு வரலாம். ஆனா யார் நிலைச்சிருப்பாங்க, யார் வெல்லுவாங்க அப்படிங்கிறத மக்கள் கையில் இருக்கிற ஓட்டுரிமை அது வெறும் இன்ஃப்ளூயன்ஸ் மூலமா மட்டுமே பெற முடியும்னு நினைச்சா ஏமாந்து தான் இவங்க போகணும். இப்படி சந்தையில ஒரு பொருளை வாங்குறதுல இருந்து யாருக்கு ஓட்டு போடணுங்கிறது வர இங்க இன்ஃப்ளூயன்சர் பங்கு ரொம்ப பெருசு. எப்படியும் இது மூலமா அவங்க வெற்றி அடைவாங்க. ஆனா இதுல நாம தோல்வி அடையாம இருக்கிறது எப்படி? கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதுதான் மெய். இந்த வியூகத்தை இதுல பயன்படுத்தினால்தான் நாம இதுல ஏமாறாம வெற்றி பெற முடியும், ஒரு வளமான எதிர்காலத்தையும் உருவாக்க முடியும். சமூக வலைத்தளங்கள்ல இருக்கிற இன்ஃப்ளூயன்சர்ஸ், திரையுலக பிரபலங்கள், அப்புறம் விளையாட்டு வீரர்கள் எல்லாரும் ஒரு விஷயத்துக்காக மறைமுகமா போராடிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு பேர் தான் புகழ். ஆனா அந்த புகழை பணமா மாற்றுறது எல்லாருக்கும் கை வந்த கலை இல்லை, அது ரொம்ப கடினமான விஷயம். அதே மாதிரி அந்த புகழை அரசியலாக்கி அது மூலமா அதிகாரத்தை அடையிறதும் இன்னும் கடினமான விஷயம். இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா தான் நாம யாரை கொண்டாடணும், யாரை வெறுக்கணும், யாரை அரசியலுக்கு கொண்டு வந்து அவங்க கையில அதிகாரத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர முடியும். அது மூலமா ஒரு நல்ல எதிர்காலத்தையும் வருங்கால சமூகத்துக்கு உருவாக்கி தர முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். நீங்கள் கொடுக்கும் ஒரே ஒரு லைக் இந்த காணொலியை பல பேரை கொண்டு சேர்க்கும் ஒரு தருணத்தை அமைத்து தரும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.